வணக்கம். நம்ம எல்லாருமே வெற்றிய நோக்கி ஓடிட்டு தான் இருக்கோம். ஆனா சில சமயம் ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் இல்லையா? அப்படி நம்மள முன்னேற விடாம எது தடுக்குது? சரி, இந்த அலசல்ல நம்மள ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மரா வச்சிருக்கிற 7 பழக்கங்களை நம்ம பார்க்க போறோம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி உடைக்கிறது, அப்புறம் நம்மளோட உண்மையான திறமையை எப்படி வெளியே கொண்டு வரதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா? உங்க கேலண்டர் ஃபுல்லா மீட்டிங்ஸ், கிளாஸஸ், அசைன்மெண்ட்ஸ்னு பேக் ஆகியிருக்கும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா நாள் கடைசியில இன்னைக்கு நான் உண்மையில என்னதான் சாதிச்சேன் அப்படின்னு யோசிச்சா பதில் ஒண்ணுமே இருக்காது. அப்படிதானே? அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த அலசல் கண்டிப்பா உங்களுக்கு தான். இந்த படத்தை பாருங்க. இது ஒரு முக்கியமான உண்மையை சொல்லுது. இங்க இருக்கிற ஆமைகள் எல்லாம் நீந்தறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. ஆனா ஒரே ஒரு ஆமை மட்டும் ஸ்மார்ட்டா யோசிச்சு ஒரு படகை யூஸ் பண்ணுது. இதுதான் சும்மா வேலை செய்யறதுக்கும் உண்மையாவே முன்னேறதுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்றது மட்டும் பத்தாது, ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணணும்.
சோ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பிரச்சனை உங்க முயற்சியிலயோ இல்ல உங்க திறமையிலயோ இல்ல. அதுக்கு பதிலா நமக்கே தெரியாம நம்ம கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்கிற சில பழக்க வழக்கங்கள்ல தான் இருக்கு. அந்த பழக்கங்களை நாம கரெக்டா கண்டுபிடிச்சு உடைச்சிட்டா போதும், வெற்றி நம்ம கையில தான்.
சரி, இப்போ அந்த 7 பழக்கங்கள் என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். இதை வெறும் ஒரு லிஸ்டா மட்டும் பார்க்காதீங்க, உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணிக்கிற ஒரு டூலா பாருங்க. நான் சொல்ற விஷயங்கள்ல எதெல்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி, நம்ம லிஸ்ட்ல முத பழக்கம் என்னன்னா முடிவெடுக்கிறது தள்ளி போடுறது. பர்ஃபெக்ட் டைம் வரட்டும், இல்லனா இதை விட பெட்டர் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தா இருக்கிற நல்ல வாய்ப்பும் நம்ம கைய விட்டு போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, தயக்கம் தான் நம்ம முன்னேற்றத்தோட முதல் எதிரி.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கையில ஒரு நல்ல ஜாப் ஆஃபர் இருக்கு. ஆனா அதை விட சூப்பரா ஒன்னு வரும்னு வெயிட் பண்ணி கடைசியில ரெண்டுமே இல்லாம போற நிலைமை. இதை தவிர்க்கறதுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்கு. சின்ன சின்ன முடிவுகளுக்கு, அதாவது தப்பா போனா கூட சரி பண்ணிக்கக்கூடிய முடிவுகளுக்கு 2 மினிட் ரூலை யூஸ் பண்ணுங்க. டக்குன்னு ஒரு முடிவெடுத்தா அது அடுத்தடுத்து வேலை செய்ய ஒரு மொமெண்டம் கொடுக்கும்.
சரி, இப்ப நாம ஆரம்பத்துல பேசின விஷயத்துக்கே வருவோம். நாள் முழுக்க பிஸியா இருக்கிறதுனால நீங்க முன்னேறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம் கிடையாது. முக்கியமே இல்லாத பெருசா யூஸ் ஆகாத வேலைகள்ல உங்க டைமை செலவு பண்றது உங்களோட உண்மையான கோல்ஸ்ல இருந்து உங்களை டைவர்ட் பண்ணிடும்.
உதாரணத்துக்கு, எந்த ஒரு பிளானும் இல்லாம கண்ணா பின்னான நெட்வொர்க்கிங் ஈவெண்ட்ஸ்க்கு போறதை விட உங்க ஃபீல்டுல இருக்கிற முக்கியமான ஆளுங்களை டார்கெட் பண்ணி கனெக்ட் பண்றது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க தான் 80-20 ரூல் ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய 20% முயற்சி தான் 80% ரிசல்ட்டை கொடுக்கும். சோ அந்த 20% முக்கியமான வேலை எதுன்னு கண்டுபிடிச்சு அதுல உங்க ஃபுல் ஃபோக்கஸையும் போடுங்க.
நம்ம எல்லாருமே சில பழக்கங்களுக்கு ஈஸியா அடிக்ட் ஆயிடுவோம். நான் எப்பவுமே இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்வோம். ஆனா உலகம் ரொம்ப வேகமா மாறிக்கிட்டே இருக்கு. இந்த பழைய மெத்தட்ஸ், அவுடேட்டடான பழக்கங்கள் எல்லாம் ஒரு லீடரோட திறமைய லிமிட் பண்ணி அவங்க வளர்ச்சிய தடுத்து நிறுத்திடும்.
இந்த இமேஜ் ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ் சொல்லுது. நாம தொடர்ந்து புதுசு புதுசா கத்துக்கிட்டே இருந்தாதான் நம்மளோட பழைய யோசனைகளை உடைக்க முடியும். வளர்ச்சிங்கிறது பழைய விஷயங்களை விட்டுட்டு புது புது வாய்ப்புகளுக்கு நம்மள தயார்படுத்திக்கிறது தான்.
இதுவரைக்கும் நாம மூணு விஷயங்கள் பார்த்திருக்கோம். முடிவெடுக்கிறத தள்ளி போடுறது, சும்மா பிஸியா இருக்கிறது, அப்புறம் பழைய பழக்கத்திலேயே ஊறி போயிருக்கிறது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இதுல எது உங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது? இத நீங்க உணர்றது தான் மாற்றத்துக்கான முதல் ஸ்டெப்.
அடுத்த பழக்கம் தெரியாத ஒரு விஷயத்த பார்த்து பயப்படுறது, அதாவது அன்சர்டனிட்டிய பார்த்து பயப்படுறது. நிறைய பேர் ஒரு சேஃபான வழியை தான் தேடுவாங்க. ஆனா வாழ்க்கையில பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதிரி நிச்சயமில்லாத இடங்கள்ல தான் ஒளிஞ்சிருக்கு. குறிப்பா பிசினஸ் ஃபீல்டுல தைரியமா ரிஸ்க் எடுத்தாதான் பெரிய வளர்ச்சி கிடைக்கும்.
ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் சேஃபான ஒரு கார்ப்பரேட் இன்டர்ன்ஷிப், இன்னொரு பக்கம் ரிஸ்க் அதிகம் ஆனா பயங்கரமா வளர வாய்ப்பு இருக்கிற ஒரு ஸ்டார்ட் அப்ல வேலை. நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? நிறைய பேர் அந்த சேஃப் ஆப்ஷனை தான் எடுப்பாங்க. ஆனா நீங்க இந்த ரிஸ்க ஒரு கால்குலேட்டட் எக்ஸ்பெரிமெண்டா பாருங்க. அது உங்க வளர்ச்சிய அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்.
இது நிறைய எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ற ஒரு காமன் மிஸ்டேக். ஒரே நேரத்துல கிளப் பிரசிடென்ட்டா இருக்கணும், கேஸ் காம்படிஷன் ஜெயிக்கணும், எல்லா சப்ஜெக்ட்லயும் டாப் மார்க் வாங்கணும்னு பல கோல்ஸ் வச்சுப்பாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்? உங்க கவனம் சிதறி எதுலயுமே உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க முடியாம போயிடும்.
இதுக்கு தீர்வு என்னன்னா ரூத்லெஸ் ப்ரையாரிட்டைசேஷன், அதாவது ரொம்ப கராரா முன்னுரிமை கொடுக்கறது. ஒரு செமஸ்டருக்கு ஒரே ஒரு முக்கியமான கோல் மட்டும் செட் பண்ணுங்க. மத்த தேவையில்லாத விஷயங்களுக்கு நோ சொல்ல கத்துக்கோங்க. இது உங்க ஃபோக்கஸ் அதிகப்படுத்தி சூப்பரான ரிசல்ட்ஸ் கொடுக்க உதவும்.
நம்மளோட ப்ரொடக்டிவிட்டிக்கு மிகப்பெரிய எதிரி யாரு தெரியுமா? டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான். குறிப்பா சோஷியல் மீடியால மணிக்கணக்கா ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிறது. அந்த நேரத்துல நாம எவ்ளோ உருப்படியான கிரியேட்டிவான விஷயங்களை செஞ்சிருக்கலாம்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த படங்கள் சொல்ற மாதிரி உங்க மூளைக்குள்ள போற தகவல்களை நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். உங்க ஃபோன், லேப்டாப்னு எல்லா டிவைஸையும் நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். இல்லனா அதுங்க உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்க நேரமும் கவனமும் உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். கடைசியா ஏழாவது பழக்கம். இது நம்மளோட ஆட்டிடியூட் சம்பந்தப்பட்டது. அதாவது ஏதாவது தப்பா போச்சுன்னா மத்தவங்கள ப்ளேம் பண்றது. நாம எப்போ மத்தவங்க மேலேயோ இல்ல சூழ்நிலை மேலேயோ பழி போடுறோமோ அப்போவே நம்ம வளர்ச்சி நின்னு போயிடும். முன்னேறக்கான சக்திய நாமளே இழந்துடுறோம்.
உதாரணமா ஒரு கேஸ் ஸ்டடியில உங்க டீமோட பெர்ஃபார்மன்ஸ் சுமாரா இருக்குன்னா, டீம்மேட்ஸ் சரியா கோஆபரேட் பண்ணல அப்படின்னு சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா நான் இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி டீமை கைட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பொறுப்பை ஏத்துக்கிறது தான் உண்மையான வளர்ச்சி. நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஓனர்ஷிப் எடுத்துக்கோங்க.
சரி, இப்போ நாம பார்த்த இந்த 7 பழக்கங்கள்ல இருந்து கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்களை ஒரு ஃப்ரேம் ஒர்க்கா பார்க்கலாம். இதை நீங்க உடனே உங்க லைஃப்ல அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். நம்பர் 1, டக்குன்னு முடிவெடுத்து செயல்படுங்க. நம்பர் 2, சும்மா வேலை செய்யாம முன்னேற்றத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்பர் 3, எப்பவும் கத்துக்கிட்டே இருங்க, அப்டேட் ஆகுங்க. நம்பர் 4, ரிஸ்க் எடுக்க பயப்படாதீங்க. நம்பர் 5, 1-2 முக்கியமான கோல்ஸ்க்கு மட்டும் முன்னுரிமை கொடுங்க. நம்பர் 6, உங்க டிஜிட்டல் லைஃப கண்ட்ரோல் பண்ணுங்க. கடைசியா நம்பர் 7, நீங்க செய்யற எல்லாத்துக்கும் முழு பொறுப்பையும் ஏத்துக்கோங்க.
இந்த கடைசி ஸ்லைடு நாம பேசின எல்லாத்தோட சாராம்சத்தையும் ஒரே வரியில சொல்லுது. உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருதுங்கிறது முக்கியம் இல்ல, அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றது தான் உங்க வெற்றியை முடிவு பண்ணும். இப்போ உங்கள ஒரு ஆவரேஜ் பெர்ஃபார்மரா வச்சிருக்கிற பழக்கங்கள் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. டயக்னோசிஸ் முடிஞ்சுது. இப்போ உங்க ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்க போகுது? இந்த மாற்றத்தை இன்னைக்கே ஆரம்பிக்க போறீங்களா? யோசிங்க.